ஆனால் எனக்கு இப்போ பார்த்துருக்க பதிவு என்னென்னா, முள்சங்கன் வேர் எடுக்க வந்திருக்கோம். அதாவது ஆறுநூறு வகையான நோய்க்கு மேலே நோய்கள் தீர்க்கும். அது மட்டும் இல்லை, தைராய்டு நோய் அதெல்லாம் சீ சம்மந்தப்பட்ட எல்லா பிரச்சனையும் சரி பண்ணும். அப்படி அதுக்காக அந்த வேர் வந்து எடுக்க வந்திருக்கோம். நம்ம அதாவது பழனிலேருந்து கொடைக்கானல் போகிற வழியில் ஒரு இடத்துல வந்து வேர் வந்து எடுக்கிற அளவுக்கு கொஞ்சம் ஈரமாக ஈரப்பதமாக இடத்துல வந்து எடுக்க வந்திருக்கோம். சும்மா ஒரு சின்ன ஒரு பதிவு போடலாம் அப்படின்றதுக்காக போட்டிருக்கேன், வேற ஒன்றும் இல்லை. இடத்த பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்ட்டு.